மன்னிக்கிறது தான் மேன்மை. வெளிநாடுகளில் அந்த காலத்தில் ஒரு போட்டி நடக்கும். ஒரு சிங்கத்தை 3 நாள் பட்டினி போட்டு கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சு ஒரு அடிமையை அதோட மோத விடுவாங்க. அந்த அடிமை கையில் ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கும். அது மாதிரி வழக்கம் போல் ஒரு நாள் அதே மாதிரி அந்த சிங்கத்தை பட்டினி போட்டு கூண்டுலேருந்து திறந்து விடுறாங்க. ஒரு அடிமை நிற்கிறாரு ஒரு ஆயுதத்தோட. ஆனால் அந்த சிங்கம் பாய்ந்து வர வேகத்தை பார்த்து எல்லாரும் பயந்தாங்க. அந்த அடிமை மட்டும் அப்படியே நின்னாரு. அந்த சிங்கம் பாய்ஞ்சு வந்து அவர் காலை நக்குச்சான். இதை பார்த்தா எல்லாரும் ஆச்சரியம். 3 நாளாக சாப்பிடாம இருந்ததா ஒரு உணவாக எடுத்துக்கோன்னு பார்த்தா காலை வந்து நக்குதே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்த்தாங்களாம். அப்போ அந்த ராஜா கேட்குறாரு, என்னப்பா இது உன் காலை வந்து நக்குதே அப்படின்னு கேட்கும்போது அந்த அடிமை சொன்னாராம், நான் காட்டில் இருக்கும்போது இந்த சிங்கம் அடிபட்டு கிடந்தது, அதை நான் காப்பாற்றி அதுக்கு தண்ணீர் கொடுத்தேன், அதை அதுக்கு உண்டான காயத்தை நான் சரி பண்ண உதவி பண்ணேன், அதனால தான் இந்த சிங்கம் என் காலை நக்குது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை கேட்டோடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம். எவ்வளோ பெரிய விஷயம், 3 நாளாக சாப்பிடாம இருந்த சிங்கம் தன்னை உணவாக்கிக்கணும்னு தான் பார்க்கும் தன்னை எதிரில் இருக்கிறவங்கள. ஆனால் அந்த ஒரு ஐந்தறிவு படைத்த அந்த மிருகம் வந்து ஒரு மனிதன் தனக்கு உதவி செய்தாங்கிறதுனால அவனை ஞாபகம் வச்சிருந்து அவன் காலை வந்து நக்கி தன்னோட நன்றி உணர்வு அங்கே வெளிப்படுத்துச்சு இல்லையா? அதனால ரொம்ப வியப்படைந்த அந்த அரசர் வந்து அந்த சிங்கத்தையும் விடுதலை செய்தாராம், அந்த அடிமை இளைஞனையும் விடுதலை செய்தாராம். அவனை 2 பேருமே மன்னிச்சு அவர் அருளிய அந்த விஷயம், அந்த ஐந்தறிவு படைத்த அந்த மிருகத்துக்கு இருந்த அந்த நன்றி உணர்வால.